அனைவருக்கும் வணக்கம். மனிதர்களில் பல பேர் நல்லா வாழ்கிறவங்களும் இருக்காங்க, அதிகமாக சிரமப்படுறவங்களும் இருக்காங்க. ஜாதக ரீதியாக தான் வாழ்க்கையில் ஒரு நாளாவது முன்னேறிட மாட்டோமா என்ற கேள்வி பல பேருக்கு இருந்து கொண்டே தான் இருக்கிறாங்க. பணத்துக்காக ஓடிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. அவங்க எப்போது வாழ்க்கையில் ஜெயிப்பாங்கன்றது அவங்களுக்கு சந்தேகமாகவே இருக்கும். கோச்சாரத்தில் சனி பெயர்ச்சி வந்துடுச்சு, குரு பெயர்ச்சி வந்துடுச்சு, ராகு கேது பெயர்ச்சி ஏதாவது செய்யுமா அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில், ராசி கட்டத்தில் உள்ள சந்திரன் அதற்கு வீடு கொடுத்தவன், அதாவது சந்திரன் அமர்ந்த வீட்டின் அதிபதி சந்திரனுக்கு கேந்திரத்திலோ அல்லது திரிகோணத்திலோ அமர்ந்து விட்டால் அவர்கள் நிச்சயம் ஒரு நாள் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதை சந்தித்தே தீர்வார்கள். நன்றி, வணக்கம்.